வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கதவைத் தட்டிய பழைய காதலி என்ற நூலிலிருந்து மலை கண்டு மலைக்காதே என்ற கவிதை. முழங்கு கடல் உட்புகுந்து முத்தெடுக்க துணிந்தவனே, முழங்கு கடல் உட்புகுந்து முத்தெடுக்க துணிந்த பின்னர் சுழல் கண்டு பந்துவையோ சுறா கண்டு ஒதுங்குவையோ, சுழலாதே நடுங்காதே சுடர்க உளம் குறிக்கோளில். தேனடையை அகப்படுத்தி தேனெடுக்க விழைந்தவனே, தேனடையை அகப்படுத்தி தேனெடுக்க விழைந்த பின்னர் தேனீக்கள் கொடுக்கஞ்சி திரும்புவையோ மனம் சோர்ந்து, கானுறை வெம் புலித்திரளோய் கவிக உளம் குறிக்கோளில். மண்ணடியின் பொன்னெல்லாம் வாரிவர நினைத்தவனே, மண்ணடியின் பொன்னெல்லாம் வாரிவர நினைத்த பின்னர் மண் சரிவிற்கஞ்சுவையோ மனத்தாழம் கருதுவையோ, தின் தேக்கு மனமுடையாய் திகழ்க உளம் குறிக்கோளில். மலைமுடிக்கு மனம் வைத்து மலையாமை கொண்டவனே, மலைமுடிக்கு மனம் வைத்து மலையாமை கொண்ட பின்னர் குலைகுவையோ வழியிடர்க்கு குறுகுவையோ தொலைவெண்ணி, நிலை கலங்கா வலியுடையோய் நிலைக்க உளம் குறிக்கோளில். வெல்வாகை விரும்புகின்ற வெற்புத்தோள் பெற்றவனே, வெல்வாகை விரும்புகின்ற வெற்புத்தோள் பெற்ற பின்னர் அல்லலுக்கு தோற்குவையோ ஆண்மையினை துறக்குவையோ, செல்லுக முன்னேறுக நீ சிங்கம் முன்னேறுகவே. நன்றி, வணக்கம்.